அதிகமாவே இருக்கும். அபிஜித் நட்சத்திர துதி வாத்தியார் கொடுத்தது. அபிஜித அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நல கங்காதர பவதாரண சிவட்சிய விஷ்ணு மேதீனாம் பவத வலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த வரியை நீங்க 3 முறை இல்ல 12 முறை மறக்காம சொல்லிக்கோங்க. 2 அகல் விளக்கேற்றி நீங்க ஒருத்தர் வேண்டினாலும் சரி, இல்ல உங்க குடும்பத்தோட நீங்க உட்கார்ந்து வேண்டினாலும் அது கண்டிப்பா நடக்கும். இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேத்துக்கு ஒரு சில டவுட் இருக்கு, நாங்க எப்படி வந்து இந்த நேரத்தை வந்து கால்குலேட் பண்றது அப்படின்னு. உங்களுடைய நாட்டுக்குன்னு ஒரு பஞ்சாங்கம் வந்து தொகுத்திருப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து நீங்க உத்திராடம் திருவோணம் நட்சத்திரத்துக்கு நடுவுல இருக்கிற 24 நிமிடம் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு கோவில்கள்ல தோன்றிய வரலாறு இருக்கு. அந்த மாதிரி அபிஜித் நட்சத்திரம் தோன்றிய கோவில் பாத்தீங்கன்னா திருமங்கலக்குடி ஸ்ரீ பிராண வரதேஸ்வரர் கோவில். அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க போய் வழிபடுற கோவில்கள்னு பாத்தீங்கன்னா பிராண வரதேஸ்வரர், ஒன்பத்து வேலி, சுரைக்காயூர்.